பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியில சுமார் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்காங்க. எங்களுடைய மாவட்ட தலைவர், எங்களுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மற்ற நகர தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாம் உடன் வந்திருக்கிறாங்க. பொதுவாக தமிழகத்தில் தொடர்ந்து ஒரு கட்சியில அதிக பேர் இணையக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்க முடியும். காரணம் நரேந்திர மோடி அவர்களுடைய செயல்பாடு, பாரதிய ஜனதாவுடைய நல்லாட்சியை பொறுத்து இன்றைக்கு இளைஞர்கள் அதை உணர்ந்து கொண்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இணைந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு தமிழக அரசியல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நாள்தோறும் ஒரு ஊழல், நாள்தோறும் ஒரு ஊழல். இன்னைக்கு நான் 5 தினங்களுக்கு முன்னாடி பாருங்க சொன்னா இன்றைக்கு 888 கோடி, அதாவது 2 லட்சம் பேர் மாணவிகள் வந்து நிச்சயமாக திறமை அடிப்படையில் இந்த அரசாங்கம் வந்து நமக்கு வேலை கொடுக்கும் அப்படின்ற நோக்கத்தோட பரீட்சை எழுதியிருக்கிறார். ஆனா துரதிருஷ்டவசமாக ஆளும் அரசு அந்த நகர்ப்புற மற்றும் நீர்வளத்துறையுடைய அமைச்சர் கே நேரு அவர்களுடைய சகோதரர் ரவிச்சந்திரன், மணிவண்ணன் அவர்களெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 2500 பேர் 25 30 லட்சம் ரூபாய் அந்த நியமனத்துக்கு பணிக்கு பணத்தை வாங்கிட்டு போட்டிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட 1,97,500 அந்த மாணவ அதாவது அந்த தேர்வுக்கு தானவுடைய அந்த இளைஞர்களுடைய நிலைமையை நினைச்சு பாக்குறப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த தகுதியின் அடிப்படையில அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசு ஆணையை பெற முடியாத நிலை உருவாக்கிறது. இதைதான் பாத்தீங்கன்னு சொன்னா இடி தெளிவாக இன்னைக்கு வந்து கையும் களவுமாக இன்னைக்கு மணிவண்ணன், ரவிச்சந்திரன் யாராட்ட பேசினாங்க, யாராட்ட வந்து பணம் கலெக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு ஒரு 150 பேரு சம்பந்தப்பட்ட அவர்களுக்கு இப்படிப்பட்ட அந்த ஆவணத்தை வந்து பாத்தீங்கன்னா இடி நம்மளுடைய அமலாக்கத்துறை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துடுச்சு. இது வந்து தலைமை காவல்துறை அதிகாரிட்ட கொடுத்தாச்சு. ஆனா அவர் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கல. காரணம் கேட்டா இடி வந்து நடவடிக்கை இடி வந்து நிச்சயமாக எஃப்ஐஆர் வந்து நீங்க வந்து பிஎம்எல் ஆக்ட் செக்ஷன் 66 பாத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக வந்து அமலாக்கத்துறை எஃப்ஐஆர் பண்ண முடியாது. அவர் கொடுமை என்னன்னு சொன்னா 200 பேஜ் அறிக்கை கொடுத்த பிறகு இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்க நிச்சயமாக இந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய ஊழல், இது போல எவ்வளவு துறைகள்ல பணி நியமனங்கள்ல வெளிவந்திருக்கிறதுன்னு காலங்கள் தான் பதில் சொல்லும். அது ஒன்றே சாட்சி. கொடுமை என்னன்னு சொன்னா பிரிலிமினரி எக்ஸாம்ல ஃபெயிலான ஆட்களை கூட இந்த ரவிச்சந்திரன் மணிவண்ணனும் கொண்டு வந்து திருப்பி சேர்த்துருக்காங்கன்னு சொன்னா இந்த அரசாங்கம் எதிலேயே வெளிப்படைத்தன்மை இல்லை, மிகப்பெரிய ஊழல் நிறைந்த அரசாங்கம் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சக்கரபாணி இன்னைக்கு வந்து இந்த டெல்டா பகுதியில் எவ்வளவு பெரிய வந்து 48 மணி நேரத்துல விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் பண்றதுக்கு பதிலாக 48 நாள் கழிச்சு அந்த லாரி எல்லாம் அந்த டிரான்ஸ்போர்ட் அதை வந்து சப்கான்ட்ராக்ட் அதுக்கான சட்டமே கிடையாது. அதுல இவர் சுயலாபத்துக்காக இன்னைக்கு செஞ்சதுனால இன்னைக்கு பாருங்க கிட்டத்தட்ட மிகப்பெரிய 160 கோடி ஊழல். நிச்சயம் இந்த விவசாயிகளுடைய மிகப்பெரிய ஒரு துயரத்துக்கு வந்து இந்த விவசாயிகள் ஆளாயிருக்கிறாங்க. என்ன உடனே கேட்கறாங்கன்னு சொன்னா எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் 22% ஈரப்பதம், இதெல்லாம் வந்து ஒரு மடமாற்றக்கூடிய செயல். எப்படி இப்போ மத்திய குழுல வந்திருக்காங்க, விசாரிச்சு போயிருக்காங்க. நிச்சயமாக இதை வந்து அதை வந்து விரைவில் மத்திய அரசாங்கம் விவசாயிகள் சார்ந்த அந்த விஷயத்தை வந்து பரிசீலனை பண்ணும். நோக்கம் என்ன, நடந்த விஷயம் என்ன, 48 மணி நேரத்துல கொள்ள வேண்டிய அந்த நெல்லை 48 நாள் கழிச்சு பண்ணதுதான். ஆக அந்த 160 கோடி ஊழலுக்காக நடந்த ஊழல்களால் இன்னைக்கு விவசாயிகள் கொந்தளிக்கின்றாங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு அவல நிலை அலங்கோல ஆட்சி நாள்தோறும் நடந்துட்டு இருக்கின்றது. அதை மறைவாட்டுவதற்காக ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் பிரதமர் திமுக காரர்களை பத்தி சொன்னா உடனே தமிழ் என்று சொல்ல இழுத்து கொள்வது. அதனால இதெல்லாம் பல கடந்த காலங்கள். அதனால தமிழக மக்களை ஒருபோதும் குறைத்து வந்து மதிப்பிட முடியாது, எல்லாமே புரிந்தவர்கள் என்பதை சொல்ல முடியும். குறிப்பாக இன்னைக்கு வந்து SIR பாருங்க, SIRல என்ன பிரச்சனை இங்க? இதேதான் பீகார்ல வந்து ஆரம்பிச்சார் ராகுல் காந்தி ஆரம்பிச்சார், தேஜஸ்வி யாதவ் ஆரம்பிச்சார். அதாவது வந்து 65 வாக்காளர்கள் நீக்கிறாங்க, அவருடைய வாக்குரிமையை பறிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நடந்தது இன்னைக்கு பாருங்க, 30 லட்சம் வாக்காளர் யாரு? இறந்தவர்களுடைய 30 லட்சம் வாக்காளர் இறந்தவர்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க, அவர்களை நீக்கிருக்கிறாங்க. அதே போல வந்து ரெண்டு இடத்துல சில பேருக்கு வாக்குரிமை இருந்தது, அது நீக்கப்பட்டிருக்கின்றது. அது போல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அங்க 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து போலி வாக்காளர் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா யாரெல்லாம் அந்த டயத்துல வந்து குற்றச்சாட்டு வச்சாங்க, ராகுல் காந்தியா இருக்கலாம், இங்க உள்ள முதல்வரா இருக்கலாம், அங்க உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கலாம், தேஜஸ்வி யாதவா இருக்கலாம், யாருமே போய் பாத்தீங்கன்னா ஒரு அப்பீல் கூட பண்ண நீ போய் இதுல வந்து இவர்களுக்கு வந்து இந்த வாக்காளர்கள் வந்து நீங்க வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வாக்காளர்களுடைய உரிமையை எதுவுமே பாதுகாப்பாக தான் நடந்திருக்கு. அதே போல தமிழர்கள் நேற்று தமிழ்நாட்டில் நேற்று நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு வேஷம் காட்டுறார், அதாவது மடைமாற்றம், ஊழல் இருந்து மடைமாற்றம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. பீகார்ல SIR பொறுத்தளவு இன்னைக்கு நேற்று இல்லை, 1951ல இருந்து 2004 வரை நடந்திருக்கு. சரி, இந்த SIR பொறுத்தளவு வந்து கால சூழ்நிலைக்கு ஏற்ப சில நேரத்தில் விரிவாக நடத்தக்கூடிய காலங்கள் இது 22 காலம் ஆயிருக்கின்றது. இன்னைக்கு அதை வந்து நடைமுறை தமிழ்நாட்டில் படுத்துறதுக்கு அந்த ஆயத்த வேலைகளை நடத்தி செய்து கொண்டிருக்கோம். ஒரு பக்கம் திமுக அரசாங்கம் வந்து விமர்சனம் பண்ண செய்யற மாதிரி செஞ்சுட்டு கொண்டுட்டு ஆனா களத்துல அவருடைய பணிகளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க என்பது வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் என்பதை நாங்கள் சொல்றோம். அதை நேற்று நடத்தக்கூடிய ஒரு நாடகம் என்பது எல்லாருக்கும் தெரியும். காரணம் திமுக என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா துள்ளு முள்ளு வந்து ஒரு தேர்தலில் பண்ண முடியும்னு சொன்னா அதை திமுக கட்சிக்காரர்கள் என்பது வந்து வந்து அவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். அதே பாணியை எந்த முறை கடைபிடிக்கும்னு நினைக்கிறாங்க. இப்ப கமலஹாசன் அவர் என்ன சொல்றார், இதே 2026 விட்டா என்ன அப்படின்னு சொல்றார். நாங்க என்ன கேட்கிறோங்க, இது ஒரு மாநிலம் கிடையாது, இந்தியா முழுவதும் ஆரம்பிச்சிருக்கிறோம். பேஸ் 1 வந்து பீகார்ல, அடுத்த 12 மாநிலங்கள்ல தமிழ்நாடு போகல, தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், குஜராத் எல்லாமே வந்துட்டு வரதான் போகுது. அது ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நடக்கணுங்கிறப்ப போலி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது, உண்மையான வாக்காளர்கள் நிச்சயமாக வாக்களிக்க வேண்டும் என்பது இளைஞர்களாக அவரை விடுபடக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு மத்திய அரசு தேர்தல் கமிஷன் இன்னைக்கு வந்து தன்னுடைய சட்டத்துக்குட்பட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. ஆனால் நேற்று முதல்வர் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி எப்படியாவது தில்லுமுள்ளு பண்ணி, ஏன்னா மக்களிடம் நேர்மையாக அவரை நிச்சயமாக ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரியும். அரசு ஊழியர்கள்ட்ட அதிருப்தி, விவசாயிகள்ட்ட அதிருப்தி, மாணவ இளைஞர்கள்ட்ட அதிருப்தி, எல்லா தரப்புலையும் வந்து மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சு அரசாங்கம் ஊழலுடைய ஊற்று நாள்தோறும் ஊழல் அம்பலமாக இருக்கின்றது. பல அமைச்சர்கள் நீதிமன்றத்தின் மூலமாக நிச்சயமாக மிகப்பெரிய மானிட்டர்ல நீ இப்ப வழக்கில் தோண்டி எடுக்கப்படுது, நீதிமன்றம் தலையிட்டு அவருடைய வழக்கை திருப்பி எடுக்கப்படுது. ஆகவே தன்னுடைய அமைச்சர்களை 100ல் 2 பேரும் ஊழல் அமைச்சர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். ஆக இந்த அரசாங்கம் மக்களிடையே தோல்வி பெற உறுதி என்பதை தெரிந்து கொண்டு இன்றைக்கு நேற்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிற அனைத்து கட்சி கூட்டம், குறிப்பாக அதிமுக, பாஜக, சில அரசியல் கட்சிகளை தவிர அவர் நேற்று கூட்டத்தில் நிச்சயமாக இந்த வேஷமெல்லாம் நாட்டு மக்களிடையே எடுபடாது. இந்த அரசாங்கம் 2026 வீழ்த்தப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும்.
பீகார்ல தமிழக மக்கள் வந்து பீகார் மக்களுக்கு தமிழகத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு மோடி சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வந்து பீகார் மக்கள் வந்து நாங்க தமிழகத்தை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப முதல் பிரதமரே இப்படி பேசுறது வந்து தவறான குற்றச்சாட்டு வந்து தப்பு இல்லையா?
அதாவது தெளிவா பிரதமருடைய பேச நல்லா கேளுங்க. பிரதமர் என்ன சொல்றார், நீங்க கடந்த கால வரலாறுகளை வந்து நீங்க பார்க்கணும். பிரதமர் என்ன சொன்னார்? பிரதமர் நீங்க தயாநிதி மாறன் முதற்கொண்டு, தயாநிதி மாறன் என்ன சொன்னார், இங்க பீகார் பாதுகாப்பா சொன்னா வந்து பீகாரிகளை இந்த நாட்டுல பிறந்த எவரையும் எந்த ஒரு இந்திய குடிமகனையும் அவமதிக்கிறது எவருக்கும் உரிமை கிடையாது, யாருமே உரிமை கிடையாது. தயாநிதி மாறன் என்ன சொல்றாரு, ஒரு பீகார்காரெல்லாம் பாருங்க, இந்திக்காரெல்லாம் வடமாநிலத்துக்காரெல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாம் இந்தி படிச்சுக்கிட்டு வந்து கக்கூஸ் கழுவுறான், சித்தாள் வேலை செய்யறான், நம்ம வீட்டுல நகைச்சுவையாக கட்டடம் கட்டுறதுக்கு அவன் தான் நமக்கு ஆளு கிடைக்கிறான்னு சொல்லி ஒரு ஏளனமா பேசுறது யாரு, அவரு. அதே போல வந்து டிஆர்பி ராஜா இருக்கலாம். அதே போல பொன்முடியை சொன்னார், பானிபூரி விற்கிற வந்து பீகாரிக்காரன் வடமாநிலத்தவர் தான் அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்துறது யாரு? இதெல்லாம் முதல்வர் மறுக்கிறாரு, மறுக்க முடியுமான்னு கேட்கிறேன். பானிபூரி தான் என்னங்க, ஊழல் செய்தாதான் தப்பு, கொள்ளையடித்தா தப்பு, உழைச்சி சாப்பிடுற வர்க்கத்தை வந்து யாரும் கொச்சைப்படுத்த முடியாது. பன்னிக்குட்டி பெருகின மாதிரி சொன்னது யாரு? ஆமா, அன்பரசு அமைச்சர். அதே ஒரு 10 தலைவர் RS Bharathi என்ன அறிவே இல்லைங்கிறாரு. கே நேரு சொன்ன அவர் அறிவே இல்லைன்னாரு. கே நேரு அறிவுள்ளவர் தான் மிகப்பெரிய மோசமான ஊழல் செய்திருக்கார். அப்படி உழைப்பவர்களை வந்து அவப்பதிவுப்படுத்துறப்ப நிச்சயமாக வந்து அவர் என்ன கேட்டார், தேர்தல் பிரச்சாரத்தை உன்னிப்பாக கவனிக்கணும். அவர் கேட்ட தேசிய சூர்யா தேசிய யாதவ பார்த்து கேட்கிறாரு. அவர் முதல் வேட்பாளர் இந்திய கூட்டணியில தேசிய இந்திய கூட்டணியுடைய தலைவர் தேஜஸ்வி அவர்களே, நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இது போன்ற திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து பிகாரிகள் அவமதித்து வராங்க. அதே போல பாருங்க, பஞ்சாப்ல நடந்த ஒரு பிரச்சாரத்துல அன்னைக்கு 2023 காங்கிரசுடைய முதல் வேட்பாளர் ஜன்னி அவர்கள் வந்து என்ன சொல்றார், பிகாரி வேளாவெல்லாம் நான் ஆட்சி வந்து திருப்பி உடவே மாட்டேன்றாங்க. அப்ப பிரியங்கா காந்தி அருகாமையில இருந்து நாடு வீடியோ என்ன இருக்கு தாரேன், அதுக்கு வந்து கிளாப் பண்ணுவாங்க அது பிரியங்கா காந்தி. அதான் சொல்றேன், இது போல காங்கிரஸ் கட்சி அவமதிக்குது பிகாரிங்க. இப்படி அவமதிக்கக்கூடிய அமைக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திமுக காரர்கள் எல்லாம் நம்முடைய பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு வந்து கூப்பிடுறீங்களே, இது வந்து பீகாரி அவமதிக்கக்கூடிய செயல் தானே பேசுது, இதுக்கு பதில் சொல்லுங்க என்று கேட்கிறார். இவர் திமுக என்று சொன்னால் தமிழர்கள் என்று எப்படி வருத்த முடியும்? நான் ஒண்ணு கேட்கிறேன், பல நேரங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமராக இருக்கலாம், அவர் கட்சியினுடைய அவர் ஒரு காரியகர்த்தா, தேர்தலுக்கு எல்லாரும் முதல்வர் எப்படி முதலமைச்சராக இருந்தாலும் கூட தேர்தல் பிரச்சாரத்துக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண ஒரு உரிமை உண்டு. அப்ப தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் பல தேர்தல் செஞ்சிருக்கார். திமுக என்று சொன்னால் மிகப்பெரிய ஊழல் கட்சி உண்டு. அப்ப ஊழல் கட்சி என்று சொன்னால் திமுக பார்த்து சொன்ன என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழகத்தை ஊழல்வாதி என்று சொல்வதாக முதல்வர் கட்டமைக்க விரும்புகிறாரா? ஆனா இதெல்லாம் வந்து பழைய கதைங்க. அதனால மக்களை எல்லாம் இனிமேல ஏமாற்ற முடியாது. அதனால எந்த இடத்துல அவர் சொன்னாருங்கிறது இதுவரையும் கேட்டா அதுக்கு பதில் இல்லை. நிச்சயமாக திமுகவை வந்து விமர்சனம் பண்ணும் போது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சொல்லி சொல்லி தமிழக மக்களை அவமானப்படுத்துறவர் தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயமா. அதனால் அவர் பொறுப்பான முதல்வராக செயல்பட வேண்டும். அவர் சொன்ன வார்த்தையை அவர் தயவுசெய்து பின்வாங்க வேண்டும் என்று பாஜக கோரிக்கை வைக்கின்றது.
சார், இப்ப எஸ்ஐஆருக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறதுக்கான தமிழக வெற்றி கழகம்.
சார், ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு ஒரு கருத்து சொல்ல உங்களுக்கு உரிமை உண்டு. அதான் சொல்லிருக்கேன்ல, பீகார் இதே SIR எடுக்கிறது முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே இதே போல வச்சாங்க. பீகார்ல என்ன இது ஒரு அப்பில அந்த 65 வாக்காளர்கள் 65 வாக்காளர்கள் நீக்கினதுல ஒரு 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 யாராவது ஒரு ஒரு வந்து உரிமை பறிச்சுட்டாங்க. இப்படி யாருமே சொல்லலையே. ஆனா அது SIR நடைமுறைப்படுத்த முடியும் என்னென்ன மாதிரி பிரச்சாரங்கள் வைக்கப்பட்டன. இன்னைக்கு அது அங்க வந்து வெற்றி பெற்றது. அதுதான் இங்க நடக்க போகுது, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க அதிகாரிகள் யார் சார்? இன்னைக்கு வந்து நீங்க வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி யாரு, கலெக்டர், அடுத்து வந்து எலெக்ஷன் ரெஜிஸ்டர் ஆபீசர் யாரு, யாரு இங்க உள்ள அதிகாரிகள், அடிஷனல் ரெஜிஸ்டர் அதிகாரி யாரு, இங்க உள்ளவர்கள். அது முழுக்க முழுக்க 68,000 பிஎல்ஓ யாரு, இங்க உள்ள அதிகாரிகள். அதை முழுக்க முழுக்க உங்களோட அதிகாரிகள் வச்சு எடுக்க போறீங்க, உங்களுடைய பிஎல்ஏ 2 இருக்க போறாங்க. அதனால எல்லா கட்சியோட பிஎல் 2 இருக்கிறது எப்படி வருங்கிறத சொல்லணும். அது அதெல்லாம் பிரச்சனைகள் அல்ல. இதுல திமுகவினுடைய வந்து முறைகேடான ஓட்டை இதுல பறிபோகும் என்று அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் உண்மை தவிர உண்மையான வாக்காளர் யாரும் பறி போறது கிடையாது. தில்லுமுள்ளு நினைக்கிறது திமுக பண்ணுங்கிறது. இதுல வந்து எஸ்ஐஆர்ல வந்து பண்ண SIR நடைமுறைப்படுத்துறது திமுகவுடைய தில்லுமுள்ளு பண்ணி ஓட்டு போட முடியாதுங்கிற அவருடைய ஓட்டு பாதிக்கணும் தான் அவருடைய கருத்து. வேற ஒண்ணும் கிடையாது. நன்றி. நன்றி.